ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் ரேஷனில், நான் கர்நாடகாவில் இருக்கேன். அரிசி அரிசிக்கு பதிலாக காசு உங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் வீயும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்டு. ஆனால் அரிசி வந்து நாலு பேருக்கு நாற்பது கிலோ அரிசி கொடுப்பாங்க முன்னாடியெல்லாம். ஆனால் இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் யார் இருக்காங்களோ அவங்க சொன்னது என்னன்னு சொன்னாங்கன்னா, மாதம் ரெண்டாயிரம், அதாவது ரொம்ப கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு மாதம் ரெண்டாயிரம், அதே போல் அஞ்சு அஞ்சு கேஜி அரிசி, இன்னும் இருக்கிற அஞ்சு கேஜி அரிசிக்கு பதிலாக அந்த அரிசிக்கான அமௌண்ட்டை உங்களுக்கு நாங்கள் பேங்க்கில் போட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, அரிசி கொடுக்கலாம், என்ன பரவாயில்ல, காசு தான் தராங்க இல்லையா, அதை வச்சு நாம் அரிசி வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் அதை ஏற்றுக்குனாங்க. சரிங்களா? ஆனால் ஏற்றுக்குனாங்க, ஓகே. அந்த அரிசி மட்டுமே நம்பி வாழுற எத்தனை குடும்பம் இருக்குது தெரியுங்களா? ஆனால் இவங்க கரெக்டாக அந்த காசு போடுறாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஒரு மாதம் போடுவாங்க, இன்னும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் போட மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க. அது எத்தனை பேருக்கு அந்த காசு போய் சேருது அப்படின்னு செக் பண்ண மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதுக்கு முதல்ல இந்த மாதிரியே அரிசியை கரெக்டாக கொடுத்துருந்தா எல்லார் வீட்லேயும் வயிறார மூணு வேளை சாப்பிடுவாங்க இல்லைங்களா? மாதம் மாதம் கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க ஓகே, அதையே நம்பி இருக்கிற குடும்பங்களோட நிலைமையை கொஞ்சம் நினச்சி பாருங்கள். எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நானும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவ தான். எனக்கும் ஒரு ரெண்டு மூணு மாதம் மட்டும்தான் அந்த காசு வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் கிடச்சிதான்னு கேட்டால் எனக்கு கிடைக்கவே இல்லை. சரி, கவர்மெண்ட்டு அவங்க கொடுத்தாதான் உண்டு, அவங்க வைக்கிறதா சட்டம் இல்லைங்களா? நாம் போய் தனி ஒருத்தியாக யாருக்கிட்ட போய் கேட்க முடியும்? இதை பற்றி கேட்க முடியாது. கொடுக்கறத வாங்கிக்கிற நிலைமையில நாம் இருக்கோம். ஆனால் இந்த கவர்மெண்ட்டு நாம் செய்கிறத எல்லாருக்கும் சரியாக போய் சேருதா அப்படிங்கிறத அவங்க நினைக்கிறதே கிடையாது. சொல்லிடுறாங்க, இதை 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 நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எவ்வளோ தூரம் அதை ம மக்கள் வந்து பயனடைகிறாங்க, நிறைய பேருக்கு கிடைக்குதா இல்லையா, எதை பற்றியுமே கவலை கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப மன வருத்தமாக இருக்குது.
நல்லா இருக்கிறவங்களுக்கு போய் சேருது, கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு அது போய் சேர்றதே கிடையாது. எந்த விதத்துலங்க நியாயம்? உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிரினங்களும் மூணு வேளை சாப்பாட்டுக்கு தான் கஷ்டப்படுறோம். முதல்ல நமக்கு தேவையே வந்து சாப்பாடு தான். அதிலே இப்படியெல்லாம் சிக்கல் கஷ்டப்பட்டு இருக்கணும் அப்படின்னா அப்புறம் எதுக்கு நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு நம்மளுக்கு நல்லது செய்வாங்க அப்படின்னு நம்ம நினைக்கணும் இல்லைங்களா? சிந்திச்சு பாருங்கள் மக்களே. ஒன்றே ஒன்று மட்டும் நான் கேட்டுக்கிறேன், எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அது மக்களுக்கு முழுசாக போய் சேர்தான்னு முதல்ல நாம் பார்க்கணும். முழுசாக கரெக்டாக அவங்களுக்கு போய் சேர்தா அப்படின்றத நாம் பார்க்கணும். அதுக்கு நீங்கள் சொல்லியிருக்க வேண்டாம். முன்னாடி எப்படி அரிசி கொடுத்தாங்களோ அந்த மாதிரியே கொடுத்துருந்தா ஓகே. அவங்களுக்கு தேவை என்ன? அரிசி, சாப்பிட்றதுக்கு அரிசி தானே அவங்க கேட்டாங்க. நீங்களே வந்தீங்க, காசு தரேன் அரிசி கம்மி பண்ணுறேன்னு எதோ ஏதோ சொன்னீங்க. அட்லீஸ்ட் சொன்னது போய் கரெக்டாக செய்யலை, சேரலை மக்களுக்கு போயிட்டு. பாதிக்கப்பட்ட நானும் சொல்கிறேன், என்ன மாதிரி நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கும் இந்த ஒரு விஷயத்தில். இருபது கிலோ அரிசி மட்டும்தான், அதை வச்சுக்கின்னு மாதம் ஃபுல்லாக ஒரு ஃபேமிலியால் மூணு வேளை சாப்பாடு சாப்பிட முடியுமா? நீங்களே சொல்லுங்கள். இந்த மாதமும் இந்த இருபத்தி ரெண்டு ஆகிப்போச்சு. இந்த மாதமும் இன்னும் அந்த அரிசிக்கான காசு வீயலை. இனிமே அடுத்து வர மாதத்துல கூட வீயுமா என்னான்னு தெரியாது. யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு ஒன்றுமே புரியல. சரிங்களா? பாருங்கள், நடுத்தர குடும்பத்தில் இருக்கிற என்ன மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குது. வீந்தா கடவுள் புண்ணியத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ரேஷன் கார்டுக்கு அரிசி உங்கள் ஊரில் இந்த மாதிரி கரெக்டாக வீதா, எந்த ஊரில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து கர்நாடகாவில் இருக்கேன். நீங்கள் எந்த ஊர்? உங்களுக்கு ஏபிஎல் கார்டா பிபிஎல் கார்டா இந்த மாதிரியெல்லாம் ஏ ஏ எந்த மாதிரி இதில் இருக்கீங்க? உங்களுக்கு அரிசி இந்த மாதிரி காசுங்கெல்லாம் கரெக்டாக விழுதா அப்படின்னு சொல்லுங்கள். சரிங்களா? சும்மா இதை வந்து புலம்பி மனசுக்குள்ளவே வச்சுக்காம சும்மா உங்கள் கூட இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிக்கலனாலும் கொஞ்சம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து யூடியூப்பில் வந்துட்டேன், எப்படியாவது சாதிக்கணும்னு நினைக்கிறேன்.
வீட்டில் சும்மா தானே இருக்கிற, வேலை வெட்டிக்கு போகலையா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, வீட்டில் சும்மா இல்லாமல் நானும் யூடியூப்பில் ஒரு கஷ்டமான ஃபேமிலி சேர்ந்த ஒரு பொண்ணு நானும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கு உங்கள் சப்போர்ட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. இப்போ கூட பாருங்கள் என்னோடய நிலமை, ஃபேஸ் காட்ட முடியாத ஒரு நிலமை, குடும்ப நிலமை அந்த மாதிரி. உங்கள் தங்கச்சியாக நினச்சி எனக்கு சப்போர்ட் கொடுங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி. இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ, மனசுலேருந்து ஒரு குறைய சொல்லிட்டேன். யாரும் தவறாக வந்து கமெண்ட் போட்டுறாதீங்க. Please please please. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.